ஆவணம் சேர்த்துனா ரெண்டு பாப்பானு வேலையை காமிச்சா, ரெண்டு பாப்பானு வேலையை காமிச்சிட்டாங்க.
ரெண்டு பேர்த்துக்கு இடி வச்சு வேலைக்கு வாங்கிட்டாங்க.
வணக்கம் ஐயா.
இந்தி திணிப்புக்கு எதிராக,
இந்தி திணிப்புக்கு எதிராக,
இந்தி திணிப்புக்கு எதிராக,
இந்தி திணிப்புக்கு எதிராக
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த, போராடி உயிர் நீத்த
போராடி உயிர் நீத்த, சங்க தமிழை காத்திட்ட,
சங்க தமிழை காத்திட்ட,
சங்க தமிழை காத்திட்ட,
சங்க தமிழை காத்திட்ட
தோழர்களுக்கு வீரவணக்கம்,
தோழர்களுக்கு வீரவணக்கம், வீரவணக்கம், வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம், இந்தி திணிப்புக்கு எதிராக,
இந்தி திணிப்புக்கு எதிராக
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த
சங்க தமிழை காத்திட்ட,
சங்க தமிழை காத்திட்ட
தோழர்களுக்கு வீரவணக்கம்,
தோழர்களுக்கு வீரவணக்கம்,
வீரவணக்கம், வீரவணக்கம்,
வீரவணக்கம், வீரவணக்கம்.
ஆரிய ஆதிக்க,
ஆரிய ஆதிக்க
இந்தியை எதிர்த்த,
இந்தியை எதிர்த்த போராடி உயிர் நீத்த, போராடி உயிர் நீத்த
போராடி உயிர் நீத்த, போராடி உயிர் நீத்த, இந்தி எதிர்ப்பு போராளிகளுக்கு,
இந்தி எதிர்ப்பு போராளிகளுக்கு வீரவணக்கம், வீரவணக்கம்.
வீரவணக்கம், வீரவணக்கம், ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
இந்தியை மட்டும்,
இந்தியை மட்டும்
ஆட்சி மொழியாக்க, துடிக்கும், துடிக்கும், மோடி அரசே ஒன்றிய அரசே, மோடி அரசே ஒன்றிய அரசே, ரத்து செய், ரத்து செய், அரசியல் அமைப்பு சட்டத்தில், 17வது பிரிவை, ரத்து செய், ரத்து செய், அன்னை தமிழை காத்திட்ட,
ஆட்சி மொழியாக துடிக்கும், துடிக்கும் மோடி அரசே ஒன்றிய அரசே, மோடி அரசே ஒன்றிய அரசே. ரத்து செய், ரத்து செய். அரசியல் அமைப்பு சட்டத்தில் 17வது பிரிவை ரத்து செய், ரத்து செய். அன்னை தமிழை காத்திட்ட,
அன்னை தமிழை காத்திட்ட,
அன்னை தமிழை காத்திட்ட
நீதியருக்கு வீரவணக்கம், அன்னை தமிழ் இருக்க,
வீரருக்கு வீர வணக்கம். அன்னை தமிழ் இருக்க,
அந்நிய மொழி இந்தியருக்கு,
அந்நிய மொழி இந்தியருக்கு, அன்னை தமிழ் இருக்க,
அன்னை தமிழ் இருக்க, அந்நிய மொழி இந்தியருக்கு, திணிக்காதே, திணிக்காதே,
அந்நிய மொழி இந்தியருக்கு. திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஆரிய இந்திய திணிக்காதே,
ஆரிய இந்திய திணிக்காதே,
ஆரிய இந்திய திணிக்காதே, வேறறுப்போம், வேறறுப்போம்,
ஆரிய இந்திய திணிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம், ஒரே நாடு ஒரே மொழி,
வேறறுப்போம், வேரறுப்போம். ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மொழி
ஒரே நாடு ஒரே மொழி, என்ற பெயரில், என்ற பெயரில்,
என்ற பெயரில், என்ற பெயரில்
இந்தியை திணிக்கின்ற,
இந்தியை திணிக்கின்ற, இந்தியை திணிக்கின்ற
இந்தியை திணிக்கின்ற, RSS பாஜக,
RSS பாஜக,
RSS பாஜக,
RSS பாஜக
பார்ப்பனிய கும்பலை,
பார்ப்பனிய கும்பலை
வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
தமிழ் மொழி உள்ளிட்ட,
தமிழ் மொழி உள்ளிட்ட, தமிழ் மொழி உள்ளிட்ட
தமிழ் மொழி உள்ளிட்ட, அனைத்து தேசிய இனங்களும், பேசுகின்ற, பேசுகின்ற,
அனைத்து தேசிய இனங்களும் பேசுகின்ற, பேசுகின்ற மொழியை, மொழியை ஆட்சி மொழி ஆக்கிடு, ஆட்சி மொழி ஆக்கிடு.
மொழியை, மொழியை, ஆட்சி மொழி ஆக்கிடு, ஆட்சி மொழி ஆக்கிடு, வரலாற்றில், வரலாற்றில்,
வரலாற்றில், வரலாற்றில் அறிவியல் இல்லை, அறிவியல் இல்லை, இலக்கியம் இல்லை, இலக்கியம் இல்லை, இலக்கியம் இல்லை, இலக்கியம் இல்லை. இந்தி மொழி தேவையா? இந்தி மொழி தேவையா? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும். ஒன்றிய அரசு இந்தியை, ஒன்றிய அரசு இந்தியை திணிக்க நினைத்தால், திணிக்க நினைத்தால் தமிழ்நாடு எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும். ஒன்றிய அரசு இந்தியை திணிக்க நினைத்தால் தமிழ்நாடு எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும்.
போராடி அவர்களுக்கான வீரவணக்கம் வகையில் முதலாவதாக சிடிஎம்எல்
தமிழ் மொழி காப்பாற்றப்படுவதற்காக தியாகம் செய்த தோழர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் தமிழர்கள் வாழக்கூடிய அனைத்து நாடுகளிலும் மொழி காத்த வீரர்களுடைய தியாக தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. 1965ஆம் ஆண்டு தமிழகத்திலே எழுந்த மிகப்பெரிய ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு.
முன்னோடியாக இருந்தது 1937ஆம் ஆண்டு நடந்த போராட்டம். அந்த போராட்டம் என்பது அன்றைய சென்னை மாகாணமாக இருந்த தமிழ் மொழி பேசக்கூடிய பல மாவட்டங்களில் மாணவர்கள் வெகுண்டெழுந்து நடத்திய போராட்டத்தில் கைது செய்து சிறைச்சாலையிலே மாண்ட தோழர்கள் தான் தோழர் நடராஜன், தாளமுத்து போன்ற தோழர்கள். நாம் பேசும்போது தாளமுத்து, நடராசன் என்று சொல்வோம். ஆனால் உண்மையிலே மொழிக்காக தியாகம் செய்த முதல் தோழர் நடராசன் என்பதாகும். சென்னையிலே சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எல்லாம் அணி திரட்டி இந்த மொழி காக்கின்ற ஒரு போராட்டத்தை தலைமை தாங்கிய தோழர் நடராசன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதே போலதான் தாளமுத்து போன்ற மற்ற தோழர்களும் அவர்கள் சிறைச்சாலையிலே உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 1939ஆம் ஆண்டு தொடர்ந்து ஒரு 2 மாத இடைவெளியிலே தோழர்கள் நடராசன் அவர்களும் தாளமுத்து அவர்களும் உயிர் நீத்தார்கள். ஏன் நாம் இப்போ இந்த மொழி காக்கின்ற நாள் என்று நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இது மிகவும் அவசியமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில கூட வெவ்வேறு சூழல்களில் ஒரு மொழியை திணிக்கிற முயற்சியை ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வருகிறது. ஒன்றிய அரசாங்கம் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களாகட்டும், வங்கிகளாகட்டும், இப்படி பல்வேறு நிறுவனங்களில் இந்தி மொழியை திணிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக முற்போக்கு சக்திகள் உடனடியாக ஒரு எதிர்ப்பு நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக அதை தடுத்து நிறுத்தப்படுகிறது. இந்தி மொழி இல்லாதான் நான் வளர்ச்சி குன்றிவிட்டோம் என்று சொன்ன பக்கத்து மாநில, குறிப்பாக கர்நாடகாவில் இன்று கன்னடம் அழிந்து வருகிறது, இந்தி மேலோங்கி வருகிறது என்பதை புரிந்து கொண்டு இன்று கர்நாடக மக்கள் தமிழ்நாட்டில் 1937 என்ற ஒரு நிலை எடுத்தோமோ அந்த நிலையை இப்பொழுது கர்நாடகாவில் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களிலும் இந்திக்கு எதிராக ஒரு மனநிலைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது கூட சென்னையிலே வெளிநாடு தமிழர்களுடைய ஒரு கூட்டம் நடந்தது. அதில் கூட்டத்தில் கூட தலைமை தாங்கி பேசியவர் இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய PTR Palanivel Rajan. அவர் அந்த கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் மத்தியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அவர் வாழ்கிறது நியூயார்க்கில் வாழ்றார். ஆனால் அவர் இங்கே வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தி மொழி ஏன் நீங்க எங்களை படிக்க விடல அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே எழுப்புறார். அதுக்கு PTR வந்து சரியான பதில் கொடுத்தார். அவர் என்ன நினைச்சாருன்னா, அவர் எந்த ஊர்ல இருக்காருன்னு இவருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அவரு, நீங்க வாழ்றது நியூயார்க்கு, நியூயார்க்ல இருக்கும்போது இந்தி மொழி இருக்கிறனால தான் நீங்க அங்க போய் வேலை செய்யறீங்களா, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடைகிறதா அப்படின்னு எதிர்கேள்வி கேட்ட பிறகுதான் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உண்மை தெரிஞ்சது. இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு வகையில இந்தி மொழியை திணிப்பதற்கு எங்கெங்க இடைவெளி கிடைக்குமோ அங்க எல்லாம் திணிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒன்றிய மோடி அரசாங்கம் வந்து, மோடி வந்து உலகம் முழுக்க, அது ஐநா சபையா இருந்தாலும் சரி, வேற எந்த சபையா இருந்தாலும் தமிழ் மொழிக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு திருக்குறளையோ கணியன் பூங்குன்றனாருடைய குறளையோ சொல்லி நான் தமிழ் மீது பற்று இருக்கிறேன் என்று சொல்வது எல்லாமே ஒரு மோசடியான ஒரு ஏமாற்று வேலை என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொண்டு இந்த தமிழ் மொழி காப்பதற்காக உயிர் தியாகம் செஞ்ச இந்த தோழர்களுக்கு அஞ்சலியை செலுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
நன்றி. அடுத்ததாக புரட்சி பொறுப்பாளர் தோழர்
தாய் தமிழை காப்பதற்காக ஆரிய இந்தியை எதிர்த்து போராடி உயிர்நீத்த அனைத்து மாணவர்கள் சார்பாக
எப்படி
ரீதியாக அதிலே பழங்குடி மக்கள் இந்த மண்ணில் இரண்டாம் பட்ச மக்களாக உருவாக்கி ஆட்சி அதே போல் இந்த மத்தியினால் பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள் இந்த மொழிகளை நீசமாக சூத்திர மொழி என்று சட்ட பல்வேறு வகையில் இழிவுபடுத்தியது. அப்படி இழிவுபடுத்திய அதே பார்ப்பனியம் தான் தன்னுடைய மேலாதிக்கத்தை இந்தியா முழுவதும் நிலைநிறுத்திக் கொள்வதற்காக தன்னுடைய கெட்டுப்போன சமஸ்கிருத மொழியை இந்த மண்ணினுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நிராகரிப்பார்கள்.